வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா?
இதுதான் காதலா? அத்தியாயம் 18. வந்திருந்தவர்கள் ஒவ்வொருவராக கலைய ஆரம்பிக்க ராஜன் மனைவியின் அருகே வந்தார். லதா, பொண்ணு மாப்பிள்ளை முதல் முறையா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, தாம்பூலம் கொடுத்து அனுப்பு. அவர் கூற, நானே நினைச்சிட்டு இருந்தேன், நீங்க சொல்லிட்டீங்க உரைத்தவர் யாழ்வியிடம் திரும்பி விஸ்வேஸ்வரனை அழைத்து வரச் சொன்னார். அவனை தேடிச் சென்றவள் அவனை சுற்றி நிறைய பேர் நின்று கொண்டிருக்கவும் எப்படி அழைப்பது என்று தெரியாமல் தயங்கியபடியே நின்றாள். தனியாக இருக்கும் சமயங்களில் அவள் அவனை ஏசிபி சார் என்றுதான் அழைப்பாள். இத்தனை பேருக்கு முன்னிலையில் கணவனை அப்படி அழைக்க முடியாதல்லவா? இவ்வளவு உயரத்தில் இருப்பவனை பேர் சொல்லி அழைக்கவும் தயக்கம். ஒருவாறாக மென்று விழுங்கியவள் என்னங்க என்று அழைத்திருந்தாள். என்னங்கவா? அந்த அழைப்பு அவனுக்கு புதிதாக இருந்தது. தயக்கம் மேலிட வெட்கத்துடன் அவள் அழைத்த என்னங்க அவனுக்கு மிகவும் பிடித்தும் போனது. கேள்வியாய் அவன் திரும்பி பார்க்க, லதா ஆன்ட்டி கூப்பிடுறாங்க என்றாள். அனைவரிடமும் சொல்லிக்கொண்டு இருவரும் வீட்டிற்குள் நுழைந்தனர். வெற்றிலை, புடவை, குங்குமச்சிமிழ் அடங்கிய தாம்பூலத்தட்டை ராஜனும் லதாவும் கொடுத்தனர். ஆசிர்வாதம் வாங்கி இருவரும் வாங்கி கொண்டனர். சந்தோஷமா இருக்கணும். வாழ்த்தியவர்களின் மனதில் எந்த ஒரு விகல்பமும் இல்லை. இருவரிடமும் விடைபெற்று காரில் ஏறினர். இரவு நேரம். அந்த சாலையில் கார் விரைந்து கொண்டிருந்தது. வெளியே கவிழ்ந்திருந்த கும் இருட்டை போலவே காருக்குள்ளும் பெரும் அமைதி. அந்த அமைதி அவளை என்னவோ செய்ய அவள் காரின் சிடி பிளேயரை ஆன் செய்தாள். வரும்போது பாதியில் நிறுத்திய பாடல் இப்பொழுது தொடர்ந்தது. இது தண்ணீரூற்றியா தீரும், நான் பன்னீரூற்றினால் மாறும், தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடம் மாறும், பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். பாடல் நீண்டு கொண்டே செல்ல வரிகள் உணர்த்திய செய்தியில் விதிர்த்து போனவள் பதட்டத்துடன் பாடலை நிறுத்தினாள். அவனுக்கு ஏனோ சிரிப்புதான் வந்தது. கடகடவென்று வாய்விட்டு சிரித்தான். அவளுக்குத்தான் வெட்கம் பிடுங்கி தின்றது. சிரிக்காதீங்க ஏசிபி சார், சினுங்கினாள் அவள். அவன் முகம் சுளித்தான். அவனும் கவனித்து கொண்டுதானே இருக்கிறான் யாரோ போல ஏசிபி சார் ஏசிபி சார் என்று அவள் தன்னை அழைப்பதை. ஏனோ அவன் மனம் பார்ட்டியில் அவள் அழைத்த என்னங்கவை விரும்ப, அது என்ன ஏசிபி சார், வேற எப்படியாவது கூப்பிடு என்றான் அதட்டலுடன். வேற எப்படி கூப்பிடுறதாம்? கூப்பிடுறதுக்கு பெயரா இல்லை, வேற எப்படியாவது கூப்பிடு. பார்ட்டியில கூப்பிட்டையே அது மாதிரி கூட கூப்பிடு. மறைமுகமாய் அவன் தன் ஆசையை வெளிப்படுத்திவிட அவளுக்கு எங்கே அது உரைத்தது. எப்படி? என்னங்க, ஏங்க, வாங்க, போங்கண்ணா. அவள் அபிநயத்துடன் அழைத்து காண்பிக்க அவன் மயங்கித்தான் போனான். ம் ம். அப்படியெல்லாம் என்னால் கூப்பிட முடியாது ஏசிபி சார், அவள் ராகம் இழுத்தபடி மறுத்தாள். சரி, அது வேண்டாம். உங்க ஊர்ல ஹஸ்பண்டை எப்படி கூப்பிடுவாங்கன்னு உங்க அம்மா கிட்ட கேட்டு கூப்பிடு. அவன் இலகுவாக இன்னொரு வழி கூற, அதை எதுக்கு என் அம்மா கிட்ட கேட்கணும், எனக்கே தெரியும் என்றாள். எப்படி கூப்பிடுவாங்க? அவன் வினவ கூற வாயெடுத்தவளுக்கு சட்டென்று வெட்கம் வந்து ஒட்டி கொண்டது. ஊரில் மனைவிமார்கள் தத்தம் கணவனை அழைக்கும் முறை அவள் மனதில் ஓட, ஏனோ அவனை பார்த்து அப்படி அழைக்க அவளுக்குள் பெரும் தயக்கம். ம்ஹும் தலையாட்டினாள் அவள். அவள் மறுக்கவும் அவனுக்கு ஆர்வமாகிவிட்டது. ஏய், ஒழுங்கா சொல்லு, எப்படி கூப்பிடுவாங்க? அதெல்லாம் சொல்ல முடியாது ஏசிபி சார், நீங்க முதல்ல ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுங்க. இப்போ நீ மட்டும் சொல்லல, நான் வண்டியை நிறுத்திடுவேன். அவன் காரை நிறுத்துவது போல் சைகை செய்ய, ஐயோ வேண்டாம், நீங்க போங்க என்று கத்தினாள். அப்படின்னா நீ சொல்லு. மாமா மச்சான்னு கூப்பிடுவாங்க, போதுமா? ஏனோ அவனை பார்த்து அவளால் இதை கூற முடியவில்லை. இனம் புரியா வெட்கம் வந்து அவளை ஆட்கொண்டது. வாவ் நைஸ், இது என்னங்கை விட கிக்கா இருக்குதே. அவன் வாய்க்குள் முனக அவளுக்கு சரியாக கேட்கவில்லை. என்ன சொன்னீங்க? அப்போ அப்படியே கூப்பிடலாமேன்னு சொன்னேன். என்னால் அப்படி கூப்பிட முடியாது ஏசிபி சார். அவள் மீண்டும் ஏசிபி சார் போட அவனுக்கு கடுப்பாகிவிட்டது. ஏனோ அந்த அழைப்பு அவனை விட்டு அவளை தள்ளி நிறுத்துவதைப் போல் உணர்ந்தான். கடுப்புடன் வாயை மூடிக்கொண்டான். அதற்குள் வீடு வந்துவிட அவள் இறங்கி உள்ளே சென்றாள். கதவை பூட்டிவிட்டு அவளை பின்தொடர்ந்து மாடியேறினான் அவன். முன்னால் அவள் சென்று கொண்டிருக்க இரண்டு படிகள் தள்ளி அவன் வந்து கொண்டிருந்தான். விரிந்திருந்த கூந்தலை முன்பக்கம் விட்டிருந்ததினால் அவளது வெண்பளிங்கு முதுகு அவன் கண்களுக்கு விருந்தாகியது. கீழே இறக்கம் தாராளமாக வைக்கப்பட்டு தைக்கப்பட்டிருந்த ஜாக்கெட் கன கச்சிதமாக அதன் வேலையை காட்ட, சற்று முன் அவளால் அறிமுகப்படுத்தப்பட்ட உணர்வுகள் மீண்டும் அவனுக்குள் தலை தூக்க பார்த்தன. வெள்ளை வெளேரென்று இருந்த முதுகில் ஆங்காங்கு இருந்த ஒன்றிரண்டு சிவப்பு நிறைய சிறிய கொப்புளங்களும் அவனுக்குள் மோகத்தீயை மூட்டிவிட அவன் எச்சில் விழுங்கிக் கொண்டான். என்னடா இது, மறுபடியும் ஒரு சோதனை? தவிப்புடன் அவன் நினைத்து கொண்டிருக்கும் போதே மேலே ஏறிக்கொண்டிருந்தவள் இவனிடம் ஏதோ கேட்பதற்காக பட்டென்று திரும்ப, அதை எதிர்பார்க்காதவன் மேலேறி வர நச்சென்று இடித்து கொண்டது என்னவோ அவள் மார்பில்தான். இவள் மேலே அவன் கீழே நிற்க, சட்டென்று திரும்பியவளின் நெஞ்சுக்குழிக்கு மத்தியில் இவனது உதடுகள் சென்று மோதிக்கொண்டன. திடீரென்று நடந்த தாக்குதலில் அதிர்ச்சி அடைந்தவளாய் தடுமாறி கீழே விழப்போனவள் அவனது பின்னந்தலை முடியை பற்றி சமாளித்தாள். அவள் பற்றி இழுத்ததில் அவன் உதடுகள் இன்னும் அழுத்தமாய் அவளது மார்புக்கு மத்தியில் புதைய, தடுமாறியவளை காக்கும் பொருட்டு அவன் கரம் உயர்ந்து அவளது வெற்றிடையை பற்றியிருந்தது. இருவருமே இப்படியொரு சூழ்நிலையை எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை. ஏற்கனவே உணர்வுகளின் தாக்கத்தில் தவித்து கொண்டிருந்தவனுக்கு இந்த சம்பவம் இன்னும் கிளர்ச்சியூட்ட அவனது இளமை உணர்வுகள் தாறுமாறாய் ஆட்டம் போட்டன. அதன் விளைவு அவனது கரங்கள் அவனையும் அறியாமல் அவளது வெற்றிடையில் அழுந்த பதிந்து அவளை மேலும் தன்னை நோக்கி இழுத்தது.
பெண்ணவளின் நிலையோ சொல்லவே வேண்டியதில்லை. முதன் முதலாக உணர்ந்த ஆண்மகனின் ஸ்பரிசம், அதுவும் இருமுனை தாக்குதல்களைப் போல நெஞ்சுக்குழியிலும் இடையிலும் உணர்ந்த அவனது தொடுகைகள் அவளுக்குள் புதுவித அவஸ்தையை ஏற்படுத்தின. இதயம் டம் டம் என்று அடித்துக்கொள்ள எச்சிலை கூட்டி விழுங்கியவள் அவனைத்தான் பார்த்தாள். ஏதோ மோன நிலையில் இருப்பவனைப் போல கண்களை மூடி அவளது மார்புக்கு மத்தியில் புதைந்திருந்தவனின் முகத்தில் அப்படியொரு வேட்கை. இப்படியொரு உணர்வுகளோடு அவள் இதுவரை அவனை கண்டதில்லை. இவள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவனது உதடுகள் நகர்ந்து தனது ஜாகையை மாற்ற அவள்தான் வியர்த்து விறுவிறுத்து போனாள். கடவுளே! மனம் அரற்ற ஆரம்பிக்க உடலோ புதிதாக உணரும் தொடுகையில் கூசிச் சிலிர்த்தது. இதற்கிடையில் அவனது கரங்கள் அவளது இடையை மேலும் அழுத்தி பிடிக்க அவளுக்கு வலித்தது. இருந்தாலும் அந்த வலியை அவளது மேனி வரவேற்றதுதான் விந்தையிலும் விந்தை. அவனது பின்னந்தலை முடியை பற்றியிருந்த அவளது கரங்கள் மேலும் அவனது சிகைக்குள் நுழைந்து நெரிக்க பெண்ணவளின் இந்த ஒத்துழைப்பு அவனுக்குள் கல்லூரும் போதையை கிளப்பிவிட்டது. அவனது உதடுகள் மொத்தமாக தனது ஜாகையை மாற்றி வேறு ஒரு இடத்தில் முழுதாக பதிய அவள் பட்டென்று நினைவுக்கு வந்தாள். புதிதாக அவனால் அறிமுகப்படுத்தப்பட்ட உணர்வுகளில் அவளது மேனி தடதடவென நடுங்க நடுங்கும் கரங்களால் அவனது முகத்தை தள்ளிவிட்டவள் அங்கிருந்து ஓடிவிட்டாள். அவனுக்கு அப்பொழுதுதான் உணர்வே வந்தது. சுகந்தமான இடத்திலிருந்து பட்டென்று மீண்டு வந்தது அவனுக்குள்ளும் சிறு ஏமாற்றத்தை அளித்தது. என்ன ஃபீலிங்டா இது சாமி! சிகையை கோதி தன்னுணர்வுக்கு மீண்டவனால் உணர்வுகளை மட்டும் கட்டுப்படுத்த முடியவில்லை. இருக்கும் மனநிலையில் அவளை தொடர்ந்து படுக்கையறைக்குள் செல்ல முடியாது என்பதை உணர்ந்தவன் மாடி பால்கனியில் தஞ்சமடைந்தான். இப்படியான உணர்வுகளை அவன் இதுநாள் வரை அனுபவித்ததில்லை. இப்பொழுதே அவள் வேண்டும். முதல் முறையாக அவனது உடல் அவனிடம் பிடிவாதம் பிடித்தது. அங்கிருந்த சாய்வு நாற்காலியில் அமர்ந்து கண்ணை மூடியவனின் விழிகளுக்குள் சற்று முன் அவன் புதைந்திருந்த இடங்களே வந்து போக மூச்சை இழுத்து சுவாசித்தான். அவன் உணர்ந்த அவளது வாசனைகள் அவனை மேலும் பித்தனாக்கியது. கரங்களோ இடையில் உணர்ந்த மென்மையை நினைவுபடுத்த தலையை உலுக்கி எழுந்தவன் தோட்டத்தில் நடைபயில சென்று விட்டான். அவனுக்கு தெரியும் இந்த உணர்வுகள் அவனை தூங்க விடாது என்று. அவளிடம் சென்று அடுத்த கட்டத்துக்கு முன்னேறவும் அவனுள் தயக்கம். அவள் பயப்படுவாளோ என்ற தயக்கம். எனவே தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தும் முயற்சியில் இறங்கினான். எவ்வளவு காலம்தான் அவனால் கட்டுப்படுத்த முடியும்? அவை வெடித்து சிதறுவதற்கான காலத்தை எதிர்நோக்கி காதல் காத்திருந்தது. உடையை கூட மாற்றாமல் மெத்தையில் விழுந்தவளின் இதயம் பந்தய குதிரையை விட வேகமாக துடித்து கொண்டிருந்தது. அவனது உதடுகள் பட்ட இடம் தீயாய் தகிப்பதைப் போல் அவளுக்கு ஒரு உணர்வு. உணர்வுகளை அறிமுகப்படுத்தியவன் அவன் என்றால் அந்த உணர்வுகளை பெற்றுக்கொண்டவள் அவள் அல்லவா? எப்பொழுதுமே கொடுப்பவனை விட வாங்குபவளுக்குத்தான் உணர்வுகளின் தாக்கம் அதிகம் இருக்கும். மெல்லிய தேகமுடையாளால் அந்த உணர்வுகளை தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
என்ன மாதிரியான உணர்வுகள் இது? அவள் மனம் தவிக்க ஆரம்பித்தது. எப்படியோ முட்டி மோதி போராடி அவள் தூங்க ஆரம்பித்த போது விடிந்திருந்தது. தொடரும். இதுதான் காதலா? அத்தியாயம் 19. அன்று இரவு அவன் படுக்கையறைக்குள் வரவே இல்லை. ஹால் சோபாவிலேயே படுத்து உறங்கிவிட்டான். நேரம் கழித்து தூங்கியதால் அவன் எழும்போது தாமதமாகிவிட்டது. கிளம்புவதற்காக அறைக்குள் நுழைந்தவனின் கண்களில் நேற்று இரவு கட்டிய புடவையுடன் தூங்கிக் கொண்டிருந்த மனையாள்தான் வந்து விழுந்தாள். நேற்று உணர்ச்சிகளின் பிடியில் அவளும் தடுமாறியது நினைவிற்கு வர சிரித்து கொண்டான். டேய் விஸ்வா, அவளையும் சேர்த்து படுத்தி எடுத்துட்டோம். என்னை பத்தி என்ன நினைச்சாலோ? மனதிற்குள் நினைத்து கொண்டே அவன் அவளையே பார்த்து கொண்டு நிற்க அவளுக்கு உள்ளுணர்வு தோன்றியதோ என்னவோ விழிகளை திறந்தாள். திறந்தவளுக்கு கணவன் கை கட்டி நின்றபடி தன்னையே பார்த்து கொண்டிருப்பது தெரிய அடித்து பிடித்து கொண்டு எழுந்தமர்ந்தாள். அவளது கைகள் தன்னிச்சையாய் புடவை மாராப்பை சரி செய்து கொண்டு கணுக்கால் வரை உயர்ந்திருந்த புடவையை இழுத்து விட்டு கொண்டது. அவள் என்னவோ அதை அனிச்சை செயலாகத்தான் செய்தாள். பார்த்து கொண்டிருந்தவனுக்குத்தான் சுர்ரென்று ஏறியது. நேற்று அவளிடம் நடந்து கொண்ட முறைக்குத்தான் இன்று பயப்படுகிறாள் என்று அவனாகவே தவறாக புரிந்து கொண்டான். அவளை உறுத்து விழித்தவன் டவலை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். அவளுக்குத்தான் ஒன்றும் புரியவில்லை. எதுக்கு கோபமா போறாரு நினைத்தவள் மணியை பார்க்க வழக்கமாக எழும் நேரம் கடந்திருந்தது. குளித்துவிட்டு சமைக்கச் சென்றால் தாமதமாகிவிடும் என்று எண்ணியவள் இன்னொரு அறையிலிருந்த குளியலறைக்கு சென்று முகம் கழுவிவிட்டு சமைக்க விரைந்தாள். இவன் கிளம்பி கீழே வரும்போது இவள் புடவை முந்தானையை தூக்கி செருகிக் கொண்டு அடுப்பில் எதையோ கிளறிக் கொண்டிருந்தாள். பளிச்சென்று கவனத்தை ஈர்த்த வெண்ணிற இடை அவனுக்கு கடுப்பைத்தான் கிளப்பியது. பார்க்கணும்னு காண்பிப்பா, பார்த்தால் இழுத்து மூடிக்குவா. ஏனென்றே தெரியவில்லை, அவனுக்கு எரிச்சலாக இருந்தது. அவனுக்குள் கிளம்பிய மோகம் எழுப்பிவிட்ட எரிச்சல் அது. அதிலிருந்து மீண்டவர்கள் எவரும் இல்லை. இவன் மட்டும் விதிவிலக்கா என்ன? ஆனானப்பட்ட விஸ்வாமித்திரரே மேனகியிடம் மயங்கினார். இவன் என்ன விஸ்வேஸ்வரன், எந்த மூலை? அதிலும் சமையலறையின் வெம்மை காரணமாக இடையிலும் வியர்வை துளிகள் துளிர்க்க அவனது கற்பனை தறிக்கெட்டு ஓடியது. தொண்டையை செருமியபடி நிமிர்ந்தவனுக்கு விருந்தானது என்னவோ பளிரென்ற முதுகுதான். கூந்தலை வேறு அள்ளி கொண்டை போட்டிருந்தாள். இவ்வளவு இரக்கம் வச்சா ஜாக்கெட் தெப்பாங்க? அவனது மனம் நேரங்கெட்ட நேரத்தில் ஆராய்ச்சியில் இறங்க அவள் திரும்பி பார்த்தாள். கிளம்பியாச்சா? இதோ 10 மினிட்ஸ்ல சமையல் முடிஞ்சிடும் அவனிடம் கூறியவள் திரும்பி இட்லி பானையில் வெந்த இட்லியை எடுத்து ஹாட் பேக்கில் போட்டாள். அவனது ஆராய்ச்சி முடிந்த பாடாக இல்லை. முத்து முத்தாக முகிழ்த்திருந்த வியர்வை துளிகள் வேறு அவளது முதுகிலும் படர்ந்திருக்க மீண்டும் மீண்டும் அவளது ஜாக்கெட்டின் இறக்கம்தான் அவன் கண்களில் பட்டது. நினைத்ததை கேட்காமல் விட்டால் அவன் விஸ்வேஸ்வரன் இல்லையே.
இவ்வளவு இறக்கம் வச்சா ஜாக்கெட் தெப்ப? பட்டென்று கேட்டே விட்டான். அடுப்பில் கிளறிக் கொண்டிருந்தவளின் கைகள் அப்படியே நின்றன. அவள் அதிர்ச்சியுடன் திரும்பி அவனை பார்த்தாள். கருவண்டு விழிகளை இன்னும் அகலமாக திறந்து அவள் விழித்த விழியில்தான் அவனுக்கு தான் என்ன கேட்டோம் என்பதை நினைவிற்கு வந்தது. அவனும் ஏதோ நினைவில்தான் அதை கேட்டிருந்தான். ஐயையோ, அபத்தமா கேள்வி கேட்டுட்டோம் போலவே. அவன் மனதிற்குள் அசடு வழிந்தாலும் வெளியே சமையலறை நிலவில் சாய்ந்தபடி கை கட்டி கொண்டு அப்படியே நின்றிருந்தான். என்ன? அவள்தான் திகைப்பு விலகாமல் தடுமாறினாள். அவனது பார்வை அவளது முதுகில் படர்ந்து அவளது விழிகளில் நிலைக்க அவள் சட்டென்று கொண்டை போட்டிருந்த தனது முடியை அவிழ்த்து விட்டாள். தலையை ஆட்டி தனக்குள் சிரித்தபடியே அவளை நெருங்கியவன் கரண்டி பிடித்திருந்த அவளது கையை பற்ற அவள் சட்டென்று கரண்டியை கீழே விட்டாள். என்ன? அவனது அருகாமை அவளுக்குள் கிளர்ச்சியை மூட்ட விலகிச் செல்லவும் இடமில்லை. அந்த அளவிற்கு நெருக்கமாக நின்றிருந்தான். இதயம் தடதடக்க இமைகள் அதற்கு இணையாக படபடத்தது. குட்டி குட்டியாய் வியர்வை துளிகள் வேறு நெற்றியில் அரும்ப லேசாக மூச்சு வாங்கியது அவளுக்கு. அவளது நிலையை அவனும் உணர்ந்துதான் இருந்தான். இதை கிளறணும் அவ்வளவுதானே, நான் கிளறறேன், நீ போய் கிளம்பு. அவள் நழுவ விட்ட கரண்டியை எடுத்து அவன் அடுப்பில் கிளற ஆரம்பிக்க அவளுக்கு அப்பொழுதுதான் மூச்சே வந்தது. இதுக்குத்தான் வந்தானா? ஆஸ்வாச பெருமூச்சு விட்டவள், இல்ல நானே பார்த்துக்கிறேன், நீங்க போங்க. அவன் கையிலிருந்த கரண்டியை பிடுங்க முயல ஒரு பொறுமையற்ற பெருமூச்சுடன் அவள் புறம் திரும்பியவன், முதல்ல போய் இந்த புடவையை மாத்துடி, it's tempting me. பல்லை கடித்து கொண்டு சீறியவனின் குரல் கரகரத்தது. தாபத்தை கூட அவன் சீறலாகத்தான் காண்பித்தான். முதலில் அவன் கூறியது புரியவில்லை. பிறகு உரைக்க அவள் மீண்டும் விழியகல அவனையே நோக்கினாள். இப்போ மட்டும் நீ போகல, அப்புறம் நடக்கிற எதுக்கும் நான் பொறுப்பாக மாட்டேன். அவன் மீண்டும் வார்த்தைகளை கடித்து துப்ப அவள் அவ்விடத்தை விட்டு ஓடியே விட்டாள். ஜாக்கெட் போட்டிருக்கிறாள் பார், 7 முழத்துக்கு இறக்கம் வச்சு. அவன் முணுமுணுத்தது அவள் காதில் தெளிவாகவே விழுந்தது. எப்படியோ தயாராகி அவன் முகத்தை கூட பார்க்காமல் கிளம்பி அலுவலகத்திற்கு வந்துவிட்டாள்.